أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا وعبدوا واسجدوا وعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج

இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் ருக்கவும் சுஜூதும் செய்யுங்கள் உங்கள் இறைவனுக்கு அடிபணியுங்கள் மேலும் நற்பணி ஆற்றுங்கள் இதன் மூலமே நீங்கள் கூடும் மேலும் அல்லாஹின் பாதையில் நீங்கள் எவ்வாறு ஜிஹாது செய்ய வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள் அவன் தனது பணிக்காக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளான் மேலும் அவன் தீனில் உங்கள் வாழ்க்கை நெறியில் உங்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் வைத்திடவில்லை உங்கள் தந்தை இப்ராஹிமின் மார்க்கத்தில் நினைத்திருங்கள் அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லீம்கள் தான் முன்பு பேசி சூட்டியிருந்தான் இதிலும் குரானிலும் உங்களுக்கு இதே பெயர் தான் தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவராகவும் நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள் ஜக்காத்து கொடுங்கள் மேலும் அல்லாஹை அல்லாவை பற்றி கொள்ளுங்கள் அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன் அவன் எத்தனை சிறந்த பாதுகாவலன் மேலும் அவன் எத்துணை சிறந்த உதவியாளன் எல்லா புகழும் அல்லாஹ் சுமானும் உத்தாலா அவனுக்கு அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் அன்புவர்களும் அகிலத்திற்கெல்லாம் மறுக்கொடையாய் அல்லாஹினால் உலகிற்கு அனுப்பப்பட்ட அல்லாவின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா சல்லா உலகம் மீதும் அவனுடைய குடும்பத்தின் நல மட்டும் நபித்தவன் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக அலாம் வலைக்கும் வரமத்துள்ளா பிறகாது அன்பிற்கனிய சோழர்களே உங்களுக்கு முன்னால் அல் குரானுடைய இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் சூரத்தில் ஹஜ்ஜுடைய கடைசி இரண்டு வசனங்கள் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு ஆகிய இரண்டு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டன இங்கே மிக முக்கியமான விஷயங்களை குறித்து இறைவன் சொல்லி காட்டியிருக்கான் ஒன்று ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருக்க வேண்டும் தொழுதை மட்டும் ருக்கு சுஜி மட்டும் செஞ்சால் போதுமா வேறு என்ன செய்யணும் ஜிகாதுன்னு சொல்கிறாங்களே ஜிகாதனா என்ன ஆக்சுவலாக என்று என்ற சொல்றைக்கு ஒரு தவறான முறையிலே புரியப்பட்டிருக்கிறது தவறான முறையிலே புரிந்து கொண்டு அது ஏதோ பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் புரியக்கூடிய சொல்லாக பாவித்து கொண்டிருக்கிறார் அடுத்ததாக முஸ்லீம் என்று பெயரிட்டது யார் ஒரு முஸ்லீமுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த ரத்தின சுருக்கமான இந்த இரண்டு வருஷங்களிலே இறைவன் சுட்டிக்காட்டியிருக்கிறார் இங்கே இறைவன் யாய்குளது நாமனு இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்காவோ மஸ்ஜிது நீங்கள் ருக்குவு செய்யுங்கள் சுஜூது செய்யுங்கள் குனியுங்கள் சிரமணிந்து வணங்குங்கள் ஓபுதூர் அப்பக்கம் உங்களுடைய இறைவனுக்கு முழுமையாக கீழ்படுத்தி வாழுங்கள் ஒஃபர் ஹயர் நற்காடியங்களில் ஈடுபடுங்கள் நற்சேவைகளை செய்யுங்கள் மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்யுங்கள் லல்ல குப்து புலிகோ நீங்கள் வெற்றியடையக்கூடும் என்பதாக இருந்து சுட்டிக்காட்டினான் ஆக நான் தொடர்ட்டேன் நோன்பு வச்சுட்டேன் அல்லாஹேடைய கடமையை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு முஸ்லீம் முடியாது நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு இறை நம்பிக்காரன் மிஸ்தா உல் ஹைராக இருக்கணும் அவன் நன்மையின் திறவுகோளாக இருப்பான் நன்மையின் சாவியாக இருப்பான் தீமைகளுக்கான பூட்டாக தீமைகளை ஒழிக்கக்கூடிய பூட்டாக இருப்பான் ஆக இந்த அளவிற்கு சிறந்தவனாக இருப்பான் நபிகள் பெருமான சொன்னாங்க உங்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா யார் மனிதர்களுக்கு பலன் அளிக்கிறார்களோ தான் சிறந்தவர்கள் மக்களுக்கு பயனுள்ளவர்களாக யார் வாழ்கிறார்களோ அவர்தான் சிறந்தவர்கள் என்பதாக நம்பிகள் பெருமானவர்கள் சொன்னார் ஆக நாம் ஏற்கனவே கூட ஆயத்தில் பீர் என்று சொல்லப்படக்கூடிய நன்மையின் வசனம் சூரத்தில் பக்ராவுடைய நூற்றி எழுபத்தி வசனத்திலே அந்த நன்மை என்றால் என்ன என்ற விஷயங்களை எல்லாம் அங்கே இறைவன் மிக தெளிவாக விளக்கியிருந்தான் அதையும் நாம் பார்த்தோம் உள்ள இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கை நம்முடைய வாழ்விலே அது ப்ராக்டிக்கலாக செயல்படுத்த போனால் அந்த இறைநம்பிக்கையின் அடிப்படையில் முழு வாழ்க்கையும் இருக்க வேண்டும் சாதாரணமாக இஸ்லாத்துடைய அடிப்படையான கடமைகள் இருக்குது எத்தனை அஞ்சு கடமை இருக்கு இல்லையா தொழுகை கனிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜு நம்ம பின்னாடி இருந்து வருவோம் இல்லை ஹஜ்ஜு சரியாக ஹஜ்ஜு எத்தனை முறை கடமை வாழ்க்கையில் வாழ்நாளிலே ஒரு முறை கடமை அது வசதி படைத்தா இல்லையா வசதி இருந்தால் ஹஜ்ஜு கடமை ஜக்காத்து எப்போ கடமை ஆண்டுக்கு ஒரு முறை கடமை இல்லையா யாருக்கு வசதி வாய்ப்புகளோ ஆண்டுதோறும் ஒரு தடவை அவங்க ஜக்காது கொடுக்கணும் நோன்பு எப்பொழுது கடமை இந்த மாதம் ரமலான் மாசம் ஆண்டில் ஒரு மாதம் ஆண்டில் ஒரு மாதம் தொழுகை தினமும் ஐந்து வேலை இப்ப இதெல்லாம் குறைஞ்சி இந்த இது கேப் குறைஞ்சிக்கிட்டேதான் டைம் கேப் வந்து கூடிக்கிட்டே இருக்கா குறைஞ்சிக்கிட்டே இருக்கா ஆயில் ஒரு முறை ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு ஒரு மாதம் இல்லையா அடுத்து தினமும் வாய்ந்த வில இப்போ நாலு கடமைக்கான இது இருக்கு எல்லா கடமையிலும் நேரம் குறிப்பிட்ட கடமை தான் இருக்கு அப்போ களிமா எப்போ கடமை இட் இஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்யூட்டி ஆனால் நம்ம சாதாரண புத்தக கடையில் இஸ்லாமிய நூல் கடையில் போறேங்கண்ணா அஜை பற்றி நிறைய பொதுக்கு வந்துருவாங்க ஆஜிகளுக்கு போனீங்கன்னா அவங்க புக்கை தூக்கிட்டு பிறகு தண்ணி லக்கேஜ் வச்சுக்கணும் அதுல நிறைய ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க ஜக்காது பற்றி கூட சில புத்தகம் கிடக்கலாம் நோன்பு பற்றி கூட புத்தகம் இருக்கும் தொழுகையில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பி ஒளி இல்லை தொழுகை ஹனபி தொழுகை கனபி தொழுகை ஷாப்பி அப்படின்னு நேரப்பட்ட புக்கு இருக்கும் இப்போ களிமா எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் செய்யணும்னாக்க இப்போ களிமா என்பது நாவிலே சொல்வது மட்டுமல்ல அதனால களிமாவோட அஷ்வதும் அண்ட் லாய்லா இல்லைனா ஒரு இஸ்லாத்த தருவுறான்னா லாயிலா இல்லைன்னா மூணு வருஷம் களிம தான் இஸ்லாத்துக்கு ஆக முடியாது ஐ பியர் விட்னஸ் நான் சான்று பகர்கிறேன் அல்லாவை தவிர வேறு இறைவனில்லை என்று நான் சான்று பகர்கிறேன் இப்போ அஷோத் அண்ண முகமது ரசூலுல்லா முகமது சல்லா அலுவலி அல்லாவுடைய தூதராக இருக்குன்னு சொல்லி அவர் என்ன செய்யணும் சான்று பகரணும் அப்புறம் என்ன களிமான் ரெண்டு இருக்கு ஈமான் பில் லிசான் ஈமான் பில் அமல் நாவளவிலே சொல்லக்கூடிய ஈமான் எல்லாம் சொல்லுவாங்க இன்னைக்கு ஒரு இப்போ கிளியை கூட கூட்டு கற்றுக்கொடுத்தோம் அதுவும் சொல்லிடும் என்ன ஆனால் களிமாவது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நான்கு மணி நேரம் செய்து ஆகணும் அந்த களிமாவின் அடிப்படையில் செயல்படணும் நற்காரியங்களில் ஈடுபடுவதும் உங்களுக்கு அப்பக்கும் உண்டு இறைவனுக்கு உண்டு இப்போ தொழுகை எப்போ கடமையாச்சு நபிகள் பெருமானத்து கிடைத்து பத்து ஆண்டுகள் கழித்து தான் என்னது தொழுகை கடமையாச்சு ஆமா பத்து வருஷம் தொழுகை இருந்துச்சு அஞ்சு பேர் தொழுகை இல்லை தொழுகாங்க ஆனால் பத்து வருஷம் கழிச்சு தான் ஆமாம் என்ன இருந்துச்சு நோன்பு இப்போ கடமையாச்சு ஹிஜினி ரெண்டாவது வருடம் கடமையாச்சு ஜகாத்து ஹஜ்ஜெலாம் அது மாதிரி பின்னாடி தான் கடமையாச்சு அப்போ அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க அப்போ ஈமானிய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு ச நபிகள் பெருமான காலத்தில் பார்க்குறோம் எந்த ஒரு நபித்தோடரும் இறை நம்பிக்கை கொண்ட மாத்திரத்தில் என்ன செஞ்சாங்க இந்த செய்தியை தன்னுடைய நண்பர்களுக்கு உறவுகளுக்கு அந்த ஊர் மக்களுக்கு போய் இந்த செய்தி போய் சொன்னாங்க அவளையும் இந்த இறைமார்க்கத்தின் பக்கம் அழைத்தார்கள் ப்ரைம் டியூட்டி அது முழுமையான இது பணி அது அன்றைக்கு நபிகள் பெருமானா செல்லாமல் வந்து என்னென்னா தீமைகளுக்கு எதிராக நன்மைகள் பக்கம் செலுத்தக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு குழுவை உருவாக்குனாங்க ஹெல்ப்ஃபுல் புழுன்ற ஒரு சொசைட்டி உருவாக்குறாங்க பின்னால் அது வந்து நுபுவத்துக்கு முன்னாடி இப்பொழுதும் அது போன்றது ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சுனாக்க நான் அதிலே நான் கையெழுத்து கையெழுத்திடுவதற்கு தயங்க மாட்டேன்னு சொன்னாங்க அது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்துறது மக்களுக்கு மத்தியிலே பயனளிப்பதற்கான அந்த நற்பணிகளில் ஈடுபடுத்துருக்கு அதுவும் இறைவணக்கம் அதுவும் இறைவணக்கம் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவை இஸ்லாம் அப்படித்தான் பார்க்கிறது வெற்றி கொண்டவர்களாக மாறிவிட முடியும் நீங்கள் வெற்றியாளர்களாக மாறிவிட முடியும் அதுக்கு அடுத்ததாக அல்லாத்தால் என்ன சொன்னா ஜாஹிது பிள்ளாய் ஹக்க ஜிஹாதி அல்லாவுடைய பாதையிலே நீங்கள் எவ்வாறு ஜிஹாது செய்ய வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள் இங்கே ஜிஹாத் என்பது போர் என்ற அடிப்படையில் சொல்லப்படுவதில்லை போருக்கு வந்து குரானில் கித்தால்ன்ற பெயர் இருக்கு கித்தால்னால் போர் போரை பற்றி குரானில் சொல்லப்படுது ஏன்னா பல போர்கள் நம்ம விகல் பெருமானது ஆனால் ஜிஹாத் என்ற சொல் கடு அது முஜாகதா என்ற ஒரு ரூட் வேறு வருது முஜாஹதானா கடுமையாக முயற்சி செய்பவன் கடுமையாக உழைக்கக்கூடியவன் ப்ராக்டி அதாவது என்னென்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பிளான்ட்டாக வேலை செய்யக்கூடியவர் அதுதான் முஜாஹான்னு சொல்லுவாங்க அதனால் நான் விகல் பெருமான சொன்னாங்க ஒரு முறை ஒரு போருக்கு போயிட்டு கித்தாலுக்கு போய்ட்டு திரும்பி வருவோம் சொன்னாங்க நீங்கள் வந்து ஒரு சிறிய ஹஜ்ஜை சிறிய ஜிகாதை முடிச்சுட்டு போயிட்டு இப்போ பெரிய ஜிகாதை நோக்கி போயிட்டுருக்கீங்க அப்போ கேட்டாங்க நான் இதோட பெரிய படையிட்ட போத போகிறோமா இல்லை அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா முஜாகதா அப்து ஹவாஹு அது என்னன்னா நீங்கள் மனிதன் தனது மன இச்சைக்கு எதிராக போராடன்னு சொன்னாங்க இப்போ மனத மனசோட போராடுறதுக்கு பார்த்தீங்களா அதுதான் ஜிகாதிலே பெரிய ஜிகாத் அதுதான் போராட்டத்திலே பெரிய போராட்டம் ஏன்னா மனசு இருக்குது பார்த்தீங்களா அவன் இன்ன நப்சலை அம்மார தம்பி தின்னமாக மனித மனம் தீமைகளின் பக்கம் தூண்டக்கூடியதாக இருக்குது தீமை பக்கம் தூண்டக்கூடியதாக இருக்குது அப்போ மனுஷன் அந்த மனசை கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தீங்களா அதுதான் மிகப்பெரிய போராட்டம் அதுதான் மிகப்பெரிய இறைவெளி போராட்டம் ஆக இடைவிடாத முயற்சி தொய்வில்லாத போராட்டம் கடுமையான உழைப்பு ஆக அந்த பொருள் தான் ஜிகாதம் இந்த மண்ணில் வந்து தீமைகள் மனித புற கரைபுரண்டு ஓடுது எங்கே பார்த்தாலும் ஆபாசம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை கற்பழிப்பு போன்ற எல்லா விதமான தீமைகளும் இருக்கிறது என்றால் அந்த தீமைகளை ஒழிப்பதற்காக பாடுபடுவது ஜிகாது இல்லையா பெண்களுக்கு இந்த நாட்டை பாதுகாப்பு இல்லை குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்திருக்க யாரும் இல்லை அதை அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக நீங்கள் உழைப்பது ஜிகாது இதைத்தான் ஜிகாது சொல்லுகிற குரான் நீங்கள் குரானை நீங்கள் புரட்டி பாருங்கள் ஆனால் இன்றைக்கு இப்போது ஒரு பெரிய ஒரு பிக்சராக உருவாக்கி வச்சுருக்காங்க என்ன இந்த புஸ்லீம் இந்த இஸ்லாம் வந்து ஜிகாது செய்ய சொல்லுது தீவிரவாதத்தை சொல்லுது ஆனால் நீங்கள் குரானி பார்த்தீங்கன்னா எந்த நீங்கள் சூரத்து மாயிதாவோட ஒரு வசனம் இருக்கிறது யார் ஒருவன் இந்த உலகத்திலே எந்த விதமான காரணம் இல்லாமல் அநியாயமாக ஒரு மனிதனை கொலை செய்து கொள்கிறானோ அவன் ஒட்டுமொத்த உலக மக்களையும் கொலை செய்ததற்கு சமவார்கள் அதே போல ஒரு மனிதனை வாழ வைத்தானால் உயிரை ஒரு உயிரை வாழ வைத்தானால் ஒட்டுமொத்த மனித குலத்தை வாழ வைத்ததற்கு சமவாக சொல்லணும் நபிகள் பெருமான சொன்னாங்க ஒரு மனிதனை அவன் அணியாக கொலை செய்து விட்டான் என்றால் அவனுடைய இருப்பிடம் நரகம் சொன்னார் சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது சட்டத்தை கையில் எடுத்துவதற்கு தனி மனிதனுக்கு அனுமதி கிடையாது கொலை செய்தால் மரண தண்டனை வச்சுக்கோங்க நான் ஒவ்வொருத்தரும் கையில் இருந்தால் நாட்டில் அமைதியே இருக்காது அதற்குத்தான் காவல்துறை இருக்கிறது நீதிமன்றம் இருக்கிறது இஸ்லாமிய ஆட்சி இருந்தாலும் அப்படித்தான் இல்லையா கொலைக்கு வந்து மரணத்தண்டனை இருக்கு திருடுனா கையை விடணும் தண்டனை இருக்குது விபச்சாரம் செய்தால் கசையடி கொடுக்க வேண்டும் மனிதர்கள் கொடுத்து விட முடியாது அங்கே உள்ள அரசாங்கத்தில் நீங்கள் முறையிட வேண்டும் நீதித்துறையத்தில் முறையிட வேண்டும் நீதிபதி விசாரித்து அது உருவ செஞ்சால் அந்த தண்டனை யார் கொடுப்பா நீதிபதி தான் அரசாங்கம் தான் அந்த தண்டனை நிறைவேற்றும் ஆக இஸ்லாத்தை பற்றி ஒரு தவறான கற்பிதம் இருக்கிறது ஒரு காட்டுப்பிராட்டுத்தனமான ஒரு மார்க்கம் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு தோழர் வருகிறார் நபிகள் பெருமாணத்தில் அவர் வந்து தன்னுடைய மனைவியை தவறான இது காட்சியை கோலத்தில் பார்த்துட்றார் இன்னொருத்தரோட அப்போ நபிகள் நாயகன்னு சொல்கிறார் என்ன சொல்கிறார் அப்போ என்ன உடனே என்ன செய்யலை இவர் வாழை எடுத்துட்டு போய் வெட்ட போகலை உடனே சொல்றாரு நபிகள் நாயகம் சொன்னாங்க நீ நாலு சாட்சியை கொண்டு வந்துருப்பாங்க கண்ணால் பார்த்த ஒரு ச விஷயத்திற்கு நாலு சாட்சியை கொண்டு வரணுங்கிறாங்க இல்லை என்றால் நீ போய் குற்றம் சுமத்தியதற்காக உனக்கு எண்பது கசையடிகள் கொடுக்கப்படும் சொன்னாங்க அப்படியே இடித்து போய் என்னடா அது என்ன நான் கண்ணான பார்த்துட்டேன் அப்போ தான் இறைவன் உங்களுக்கு சாட்சி இல்லையா உனக்கு என்ன சாட்சி இல்லைங்க நான் அல்லா மேலே சத்தியை வந்துட்டேன் அப்படினா நீங்கள் நான்கு முறை என்ன செய்யணும் இறைவன் மீது சத்தியிருக்கேன் ஆமாம் நான் சொல்கிறது உண்மைதான் நானும் வேலை தவறான இதில் பார்த்துட்டேன் அஞ்சாவது முறை என்ன செய்யணும் அப்படி நான் சொல்கிறது நான் பொய்ய இருந்தால் அல்லாவுடைய சாபம் என் மீது உருவா உருவாகட்டும் என்று சொல்லணும் அப்போ இஸ்லாம் வந்து திடீர்னு வந்து தண்டனை கொடுக்கறதில்லை அதை அப்போ நாலு பேர் பார்க்குற அளவுக்கு ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அது மிகப்பெரிய அக்கிரமம் மிகப்பெரிய ஒழுக்க சீரழிவு ஆக நீங்கள் இறைவனுடைய கட்டளைகள் இப்போ இதுதான் அது முஜாகதா இதுதான் ஜிகாத் தீமைகளை ஒழிப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் இந்த சமூகத்திலே நன்மைகள் மலர்வதற்காக செய்யக்கூடிய முயற்சிகள் போராட்டம் இன்றைக்கி வந்து வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக நம்ம என்ன செய்கிறோம் போராட்டங்கள் நடத்துகிறோம் முத்தரா சட்டம் வந்துச்சு அதுக்கு தான் போராட்டம் இந்த சிஐஏ என்ஆர்சி வந்துச்சு அது வேணாம் எங்களோடய மனித உரிமைகளுக்காக நாங்கள் போராடுறோம்னா இது என்னது இதுதான் முஜாகதா இதுதான் இறைவெளி போராட்டம் அதே சமயத்தில் இன்றைக்கு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அக்கிரமும் அநியாயமும் தொடுக்கப்பட்டு இருக்கிறது போராட்டம் பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு குறைந்து கொண்டிருக்கிறது அதற்காக நாம் குரல் கொடுக்கிறோம் ஆனால் இன்றைய நவீன கால அந்த போராட்ட வழிமுறைகள் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு உட்பட்டு செய்யக்கூடிய இந்த போராட்டங்கள் எல்லாம் இறைவழி போராட்டம் தான் இறைவழி போராட்டம்தான் அன்பிருக்கிறவங்களே ஆக இவை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இறைவழி போராட்டம் எந்த விஷயங்கள் எல்லாம் அதாவது அந்த முட்டுக்கட்டை இறைவனுடைய மார்க்கத்தை முழுமையாக விளையாட்டுவதற்கு இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படைந்து வாழ்வதற்கு ஒரு நன்மையான ஒரு நல்லவனாக வாழ்வதற்கு அமைதியாக வாழ்வதற்கு இவையெல்லாம் உங்களுக்கு தடுப்பறனாக முட்டுக்கட்டையாக இருக்கிறதோ சைத்தானிய ஊசலாட்டங்களும் சைத்தானிய சக்திகளும் கரைவிரண்டு ஓடுகிறதோ அவற்றையெல்லாம் தடுப்பதற்காக நீங்கள் பாடுபடக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் ஜிகாது தான் ஒவ்வொரு முயற்சியும் நீங்கள் இறைவழி போராட்டம் தான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது சொல்லலை ஆக இதைத்தான் சொன்னால் இந்த ஜிஹாதை நீங்கள் செய்ய வேண்டிய முறைப்படி செய்யுங்க ஜாஹிதுலாஹி அக்க ஜிகாதி நீ என்ன செய்ய நடி எடுத்தவனால் தண்டல் காரணம் விட முடியாது நடி எடுத்தவனா தண்டல் காரணம் அதுக்கான வழிமுறைகள் இருக்கிறது அந்த வழிமுறைகளையும் படிச்சுங்க அதனால தான் பித்தக்குள்ளாக மஸ்த நீங்கள் எவ்வாறு இறை பாதையிலே இறைவனுக்கு நீங்கள் அஞ்ச முடியும் அப்படி நீங்கள் அஞ்சுங்க எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது போராட்டத்துக்கு ஒரு வழிமுறை இருக்குது உங்களுடைய மனக்குமரலை வெளிப்படுத்துவதற்கு வழிமுறை இருக்குது சட்டம் இருக்கிறது இல்லையா அந்த சட்டத்தின் அடிப்படையில் கூட செய்த கூட அது ஒரு போராட்டம் தான் அதனால தான் நம்பிக்கை பெருமாள் தீமையை கட்டால் உங்கள் கரத்தால் தடுங்கள் அதற்கு இயலாவிட்டால் நாவினால் தடுங்கள் அதற்கு முயலாவிட்டால் மனத்தளவிலே வெறுத்து ஒதுக்குங்கள் இதுதான் ஒரு ஈமானுடைய கடைசிலை என்பதாக நம்பிக்கை பெருமாள் உங்களுக்கு எழுத்தாற்றல் இருக்கிறதா அந்த தீமை நீங்கள் எழுதுங்கள் மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க உங்களுக்கு இங்கே அதிகாரத்தில் இருக்கீங்களா ஒரு தவிர தான் லஞ்சம் வாங்குறாரு அந்த லஞ்சத்தை தடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் என்ன செய்யணும் லஞ்சம் வாங்குவோம் தடை செய்யணும் உங்கள் உங்களோட குழந்தை வந்து நெருப்பை நோக்கி ஓடுகிறது அதை பார்த்து சும்மா இருக்க என்ன செய்வீங்க தடுப்பீங்க அதே தான் நீங்கள் ஒரு உயரதிகாரியாக இருக்கிறீங்க உங்களுக்கு கீழே வந்து பல ஆட்கள் இருக்கிறாங்க அப்போ அந்த உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் சரியான முறையில் வேலையை செய்கிறார்களா கொடுக்கப்பட்ட பணிகளை ஒழுங்காக செய்கிறார்களா என்பதை நிலைநாட்டுவதும் ஒரு போராட்டம் தான் அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா பாதுகாப்பு சும்மா இருக்க முடியாது சரி எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் கொடுத்தானா நீங்களும் அந்த தீமைகளுக்கு துணை போய் என்பதாக பொருள் அந்த தீமைகளை தடுப்பதற்கான எங்கள் விஷயம் இது சாதாரணமான வாழ்க்கையில் இன்றைக்கி தீமைகள் மலிந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே தீமைகளை தடுப்பதற்கு அல்லவா ஒரு சாதாரண வாழ்க்கையில் போராட்டமிக்க வாழ்க்கை தான் போராட்டமிக்க வாழ்க்கை தான் ஆனால் யாருமே இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீயவர்கள் தான் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க இல்லையா தீமைகளில் உணர்பவர்கள் இது மது அருந்தபவர்கள் வட்டி வாங்குபவர்கள் பிரச்சாரம் செய்பவர்கள் இந்த மண்ணிலே அநீ அநீதிகளையும் அக்கரங்களையும் அராஜகங்களையும் பரப்புவர்கள்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அவள் இந்த சொசைட்டியில் மைனாரிட்டி தான் இன்றைக்கும் மெஜாரிட்டி ஆஃப் தி மக்கள் யார் நல்லவர்கள் பெரும்பான்மையான மக்கள் நன்மையை நேசிக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையான மக்கள் மக்கள் ஒழுக்கமுடையவர்கள் பெரும்பான்மையான மக்கள் இந்த உலகத்திலே சமூக நடைநிலக்கத்தையும் அமைதியையும் ஒழுக்கத்தையும் விரும்பக்கூடியவர்கள் ஆக பெரும்பான்மையான மக்கள் ஒழுக்கமிக்க மக்கள் இறையச்சமைக்க மக்கள் எல்லாம் ஒன்று சேரணும் இந்த தீமைகளுக்கு எதிராக நாம் தீமைகளை ஒழிப்பதற்காக குரல் கொடுக்க வேண்டும் இது கட்டாய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்டித்து கூறியுள்ளது இதற்காகத்தான் இந்த பணிக்காகத்தான் இந்த போராட்டத்திற்காகத்தான் இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் மேலும் அவன் இந்த வாழ்க்கை நெறியிலே அவங்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் வைத்து விடவில்லை மிக பெருமானா சல்லாஸ் அவர்கள் மோகத் பின் ஜவர் அதி அவர்களை யமன் தேசத்துடைய கவர்னராக அனுப்புகிறாங்க அவர் இளைஞர் அவர் என்ன சொன்னாங்கன்னா மோகதே மக்களை நீர் என்ன செய்யுங்க சிரமப்படுத்தி விடாதீர் எளிமைப்படுத்துங்கள் பஷ்பூ வலாது நபிரூ நச்செய்தி சொல்லுங்கள் எப்போ பார்த்தாலும் பயமுத்திக்கிட்டே இருக்காதீங்க அவங்களுக்கு எளிமையான கடலைகளை கட்டளை கொடுங்க அவங்களுக்கு கஷ்டமான கட்டளை கொடுக்காதீங்க என்று அவருக்கு உபதேசம் கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த நபிமொழிகளெல்லாம் நம்மால் பார்க்க முடியும் கண்டித்துக்குள்ளது அல்லாவத்தோலா வந்து இந்த சமுதாயத்தை தேர்ந்தெடுத்திருக்கான் இப்போ கதாலிக்கு ஜர்னாக்கும் உம்மத்த வசத்தன் நாம் உங்களை ஒரு நடுநிலை சமுதாயமாக தேர்ந்தெடுக்கிறோம் சொல்கிறேன் இன்னொரு இடத்துல அல்லாவதோலா சொன்னால் குணும் ஹைர உம்மத்தின் உரைச்சுனாஸ் நீங்கள் உங்களை நாம் சிறந்த சமுதாயமாக தேர்ந்தெடுக்கணும் இதெல்லாம் என்னென்ன சொன்னால் தாமரோன பில்மாவும் தன்னு கவனையில் முன்க நீங்கள் நன்மை ஏவுகிறீர்கள் தீமையை தடுக்கிறீர்கள் இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க ஏமருகும் பில் மஹரூபி என்காகுமானில் முன்கரி ஒய் ஹில்லு அகமத் தையி பாத்து ஒய் ஹர்ரிம் அலை உள் ஹபாயித எதவு அன்கும் இஸ்ரகும் லகுலாலி காண தலையும் இந்த இறை தூதர் சலல்லால் சொல்றும் மக்களை நன்மை செய்யுமாறு அவனை ஏவுகின்றார் தீமைகளிலிருந்து அவரை தடுக்கின்றார் மேலும் எனக்கு தூய்மையானவற்றை அனுமதிக்கின்றார் தூய்மை இல்லாதவற்றை தடை செய்கிறார் மேலும் அவர்கள் மீது உள்ள சுமையை இறக்குகிறார் அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளையும் உடைத்திருக்கிறார் இது இறைத்தொடனே ஒரு பணி இறைத்து செல்லாத ஒரு பணி கண்ணியத்துக்குரிய இப்படி நாம் மக்களுக்கு சிரமம் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் சொல்லிவிட்டு சொல்கிறான் உங்கள் தந்தை இப்ராஹிமின் மார்க்கத்தில் இணைத்திருங்கள் அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லீம்கள் தான் முன்பும் பெயர் சூட்டியிருந்தான் இந்த வேதத்திலும் சிறுந்து சொல்கிறான் கிறிஸ்தவரும் யூதம் கிறிஸ்தவன் சொல்கிறாங்க இப்ராஹிம் எங்களை சேர்ந்தவன் சொல்கிறான் சொல்கிறான் யூதர்கள் இப்ராஹிம் எங்களை சேர்ந்தவன் ஆனால் யூதம் எப்பொழுது வந்தது கிறிஸ்தவம் எப்பொழுது வந்தது இப்ராஹிம் அலே இஸ்லாம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தவர் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய பிள்ளைகளில் வந்தவங்க தான் யார் அந்த வழி இது மூசா அலுலாமுக்கு பிறகு தான் யூதம் தோன்றியது ஈசா அலி இஸ்லாம் எனக்கு பிறகு தான் கிறிஸ்தவம் தோன்றியது ஆக இப்ராஹிம் ஒரு ஒருமனப்பட்ட முஸ்லீமாக இருந்தார் இறைவன் இறைவன் அவர் வந்து யூதராக கிறிஸ்தவராக இருக்கவில்லை இப்ராஹிம் அலி இஸ்லாமே அப்ரஹாம் நபியே என்ன செய்கிறாங்க முஸ்லீம்களை கேட்ட கொள்கிறோம் கிறிஸ்தவளை ஏற்றுக்கொள்கிறார்கள் யூதர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் சாபிகளில் செல்லப்படுகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஆனால் உலகத்திலே கிட்டத்தட்ட பெரும்பான்மையான மக்கள் யாரை எடுத்துக்கிறாங்க இப்ராஹிம் அலிஸ்லாம் எடுத்துக்கிறாங்க ஆக இப்ராஹிமுடைய மார்க்கம் சொன்னால் ஏன் நூடைய மார்க்கம் மூசாவுடைய மார்க்கம் ஈசாவுடைய மார்க்கம் சொல்லலை ஏன்னா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு தனி ஒரு சமுதாயமாக வாழ்ந்தார் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் இந்த மண்ணிலே இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அத்தனை வழிபாட்டு முறைகளையும் ஒழித்தார் ஏக இறைவணக்கத்தை இந்த மண்ணிலை நிலைநாட்டுவதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் செய்தார் அவருக்கு பிறகு வந்து அத்தனை நபிமார்களும் இறைத்தோதர்களும் அவருடைய குடும்பத்திலும் தான் வந்தாங்க அவருடைய இரண்டு மகன்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாம் இசாக் அலி இஸ்லாமுடைய தான் எல்லா நபிமார்களும் வந்தாங்க இதை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க இல்லையா அங்கேருந்து இப்ராஹிமுடைய வார்க்கத்தில் நீங்கள் நினச்சிருக்கேன் இறைவன் தான் உங்களுக்கு அப்பையே முஸ்லீம் சொன்னால் எப்பொழுது முசிச்சுன்னா முஸ்லீம் என்றால் இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படுத்தி வாழ்வது ஆக எதுக்கு தெரியுமா தூதர் உங்கள் மீது சான்று வழங்கக்கூடியவராக இருப்பார் யோதா இந்திய கூணரசூழ சகீதன் அலைக்கும் மற்ற கூண சுகதாளனா இந்த தூதர் இறை தூதர் எப்படி தெரியுமா உங்களுக்கு முன்னால் சான்று வழங்குவேன்னா உங்களுக்கு முன்னால் இந்த குரானுடைய அடிப்படையிலே இறை வழிகாட்டினுடைய அடிப்படையிலே எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காலத்து போயிட்டார் அந்த ஐஷா சித்திகா ரதி இல்லாதோனத்தில் மிக பெருமானது அருமை துணைவியார் ஐஷா ரதி இல்லாத மக்கள் கேட்டாங்க இறைத்தோருடைய வாழ்க்கை எப்படி இருந்து குரானை படிக்கலையா கான ஹுலுக்கஹல் குரான் உடைய வாழ்க்கை குரானாக இருந்தது அப்போ குரானை வந்து ஒரு கற்பனை தத்துவமாக ஒரு தத்துவ நூலாக கற்பித்துவிட்டு செல்லவில்லை நபிகள் பெருமானால் எந்த குரானை இந்த மக்களுக்கு பற்றிய போதித்தார்களோ அந்த குரானுடைய செய்தியின் அடிப்படையில் தாங்களும் வாழ்ந்தார்கள் அப்படி வாழக்கூடிய சொசைட்டி உருவாக்கிட்டு போனாங்க ஒரு ப்ராக்டிக்கலாக எப்படி நீங்கள் செயல்படுத்த முடியும் காமிச்சிட்டு போனாங்க தனிமொழி வாழ்க்கையிலிருந்து குடும்ப வாழ்க்கையிலிருந்து அரசியலிருந்து ஆன்மீகத்திலிருந்து போரிலிருந்து சகோதர சமுதாயத்தினோட இருந்து இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பொருளாதார இருந்து எல்லா விஷயங்களிலும் இறைவனுடைய கட்டளைகளை செயல்படுத்தி காண்பித்தார்கள் குரானிய சமுதாயத்தை உருவாக்கிவிட்டு சென்றார்கள் அது மாதிரி நீங்களும் வாழுங்க அந்த மாதிரி நீங்கள் இந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு ப்ராக்டிக்கல் வருமானம் தான் வாழுங்க அப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம்னாலே இந்த சமுதாயத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வுபடுத்தும் ஆனால் துரதிசமாக குரானை ஓதுகிற குரானை கேட்பதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குரானை புரிவதற்கும் குரானுடைய அடிப்படையில் வாழ்வதற்கும் நாம் தயாராக இல்லை இல்லையா இரவு முழுவதும் குரானை ஓதுக தயாராக இருக்கும் இரவு முழுவதும் குரானை கேட்பதற்கு தயாராக இருக்கும் கால்கெடுக்க என்று குரானை செமி முடிப்பதற்கு தயாராக கூடிய சமுதாயம் குரானை புரிந்து கொள்வதில்லை குரானுடைய அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில்லை யாராவது இஸ்லாத்தை பற்றி கேட்டால் புத்தகத்தட்டுக் கொடுப்போம் இதுதான் இஸ்லாம் புத்தக தட்டுக் கொடுப்போம் இல்லாத வரலாற்றை கொடுப்போம் குரானை கொடுப்போம் என்றைக்காவது போய் இஸ்லாத்தை பற்றி தெரியணுமா என்னுடைய வாழ்க்கையை பார் அதுதான் இஸ்லாம்னு சொல்லக்கூடிய தைரியம் ஒவ்வொரு முஸ்லீமருக்கும் வேண்டும் அப்படி தானேங்க நம்மளை பார்த்தா என்ன அப்படி வந்துடுவாங்களா அதான் காப்பாற்றும் ஆனால் நம்ம இது ஒரு சிரிக்க வேண்டிய விஷயம் என்ன சிந்திக்க வேண்டிய விஷயம் எந்த இஸ்லாத்தையும் என்னுடைய வாழ்வியை நிறையா ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ இதுதான் இதனுடைய இறுதி மார்க்கப்பட்டு நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ அந்த மார்க்கத்தின் ஏற்றுக்கொண்டு அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் வாழவில்லை என்றால் யார் வாழ்வார் இதுதான் அழைப்பு பணி இதான் தாவா இல்லைல்லா சும்மா நாவில் சொல்கிறது இல்லை சொல்றது ஈஸி செய்வது கடினம் செய்து படுத்தி காட்ட வேண்டும் ஆக அதுக்கு பிறகு சொல்லலாம் இதெல்லாம் சொல்லிட்டு எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள் சக்காத்தை கொடுங்கள் மேலும் அல்லாஹை இருகப்பட்டு கொள்ளுங்கள் வேத்த சும பில்லா அப்படி என்ன அல்லாவுடைய வேதத்தை கற்பட்டுதான் இவனை பல இடங்கள் சொல்லுவாங்க ஒற்றுமை இன்னும் கயிறை பட்டிப்படுத்திக்கணும் ஒற்றுமையெல்லாம் வராது இல்லையா நம்ம வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க தான் அஞ்சு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க அல்லாவுடைய வேதம் இருக்கிறது இல்லவா அல்லாவுடைய மார்க்கத்தை நீங்கள் இறுதியாக எருமையாக பட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நீங்கள் வாழுங்கள் அதான் பார்த்து சிவப்பில்லா மிக தீசாக இல்லான்னு சொல்லுவாங்க அப்படி இருந்தீங்கன்னா அவன் என்ன சொல்கிறான் புக மவுலாக்கும் அவன் மிகச்சிறந்த அவன் தான் உங்களுடைய பாதுகாவலான்னு இப்போ நேமல் மௌலா இப்போ நசீர் அவனை எத்தனை சிறந்த பாதுகாவலன் எத்தனை சிறந்த உதவியாளர் ஆனால் கண்ணியத்துக்குரியவளே எல்லா வசமானத்தில் இந்த இரண்டு வசனங்களிலே நமக்கு நீங்கள் சுது செய்யுங்கள் ருக்குவு செய்யுங்கள் இறைவனுக்கு வாய்மையாக கீழ் பழையுங்கள் நிறைவேற்றுங்கள் நீங்கள் இந்த உ உலகத்திலே நன்மைகள் செலுத்தோங்கவும் தீமைகளை ஒழித்து கட்டவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாய சம சமண சம அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமிக்க சமுதாயத்தை ஒரு சமூக நல்லிணக்கமிக்க சமுதாயத்தை கட்டமைப்பதற்காக போராடக்கூடிய நுண்ணக்களாக நீங்கள் இருங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாவதாலா சொல்கிறான் நீங்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலே இந்த இறை தூதர் எப்படி சான்று வாழ்ந்தாரோ எப்படி ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்தாரோ அப்படி நீங்கள் வாழுங்க தொழிலை நிலைநாட்டுங்க செக்காத்து கொடுங்க அப்படின்னா இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படிப்பட்ட இறைவனுடைய உதவியை நான் பெற வேண்டும் என்றால் இப்படி நாம் அல்லாவுடைய பாதையிலே நாம் கடுமையாக முயற்சி எடுக்க வேண்டும் எஞ்சியிருக்கக்கூடிய வாழ்க்கையிலேஷா இறை மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக இந்த இறைமார்க்கத்தின் அடிப்படையிலே நம்முடைய சகோதர எல்லாம் அழைக்கக்கூடிய நன்மக்களாக நல்ல இறைவன் உங்களையும் இணை வாக்கியுள்ளவானாக தப்பனா மின்னா என்ன கத்த சமயதலிங் பத்து பலைனா என்னக்கத்த தவாபு ரஹீம் வாஹ்ரு தவானா ஹஹந்தில்லா